சமூக வலைத்தளங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்களை கொச்சையான மொழியாலும் மோசமான கேலி சித்திரத்தாலும் கேலி பண்ற நாம் தமிழர் தம்பிகளே, இந்த வாரம் ஜூனியர் விகடன்ல நாம் தமிழர் கட்சி மீதான N I A சோதனையை பத்தி திருமா அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு எவ்வளவு ஆதரவா பேசியிருக்காருன்னு போய் முதல்ல அதை வாங்கி படிச்சு பாருங்க. எனக்கு உங்ககிட்ட ஒரே ஒரு சந்தேகம்தான். திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால திருமா அவர்களை இவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ற நீங்க, அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களையோ இல்லை வேல்முருகன் அவர்களையோ இல்லை இந்த மாதிரி மாத்தி மாத்தி அதிமுக திமுக கூட்டணியிலோ இல்லை பாஜக கூட்டணியிலோ இருக்கிற மற்ற எந்த கட்சி தலைவரை பத்தியுமே நீங்க இந்த மாதிரி பேசுறது இல்லையே, திருமாவை பத்தி மட்டும் ஏன் இப்படி பேசுறீங்க? நீங்க பேசுறது தமிழ் தேசியம் இல்லை குடி தேசியங்கிறதுனாலயா? எதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.